அறுகம்பே மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் உள்ளடங்கலாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. அதன்போது இலங்கையில் அறுகம்பே, வெலிகம மற்றும் உணவட்டுவன போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கருத்தை வெளியிட்டார். அதேபோன்று வாராந்தம் ஒருமுறை இஸ்ரேலியர்கள் கூடும் இடத்திற்கு அவ்வேளையில் பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்திற்கு இருப்பதாலேயே தவிர வேறெந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை மேற்குறிப்பிட்டவாறு சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடாத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். அத்தோடு இலங்கைக்கு வருகை தரும் இஸ்ரேலிய விமானங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் தீர்மானம் கடந்த 2023ஆம் ஆண்டு கடந்த அரசாங்கத்தில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான குழுவினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த தீர்மானமே தற்போது நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.